எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் என் இனிய vinayagar chaturthi வாழ்த்துக்கள். நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு தான் ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதுவும் vinayagar chaturthi அன்னைக்கு இப்போ விநாயகரை வணங்கிட்டு வந்தாச்சுங்க. காலையில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன். அந்த கோலத்தையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அப்புறம் வந்து இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் சுண்டல் ஊற வச்சுருக்கேங்க. இனிமேல் தான் அதை வேக வைக்கணும். கொழுக்கட்டை இனிமேல் தான் எல்லாமே பண்ணணும். அப்புறம் ஆஃபீஸில் எல்லாருக்கும் இன்றைக்கி சாப்பாடு எங்கள் வீட்டில் தான். அதனால் வந்து கொஞ்சம் வெரைட்டி ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம், சர்க்கரை பால் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கேங்க. இப்போ அடுத்தடுத்து வேலைகள் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
காலையில் நான் எழுந்திரிக்கும் போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வாசலில் சிம்பிளாக கோலம் போட்டு உழவர் சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கலர் கோலம் சின்னதாக போட்டுட்டேங்க.
வெள்ளை சுண்டல் தான் ஊற வச்சேங்க. ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டேன். இதை வந்து வேக வைக்கணும். அப்புறம் இலை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் வாங்கியாச்சு, எருக்கம்பூ வாங்கியாச்சு. இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கூடவே வந்து ஆப்பிள் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போது சுண்டலை வேக வைக்க போகிறேன். இனிப்பு சாதம் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பச்சரிசியை நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 1 டம்ளர் ஊற்றுறேன். ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இது அளவு பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் 1.25 அளவுக்கு போட்டிருக்கேன். 1.25க்கே நான் 5 பங்கு தண்ணியும் பாலுமாக கலந்து ஊற்றிக்கிறேங்க. இப்போ ஒரு அடுப்பில் வேக வச்ச சுண்டல் இப்போ வெந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இதை தண்ணியை வடிச்சிட்டு தாளிச்சிக்கலாம். இனிப்பு சாதத்துக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் 1 டம்ளரு, 4 டம்ளர் தண்ணி. இது நல்லா ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா குழைவாக வேகணும். அதனால் 3 விசில் வச்சு மறுபடியும் ஒரு விசிலுக்கு அடுப்பை குறைச்சி வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கிட்டேங்க. அடுத்ததாக தயிர் சாதத்துக்கு அதே மாதிரி தான் பச்சரிசி நான் 1 டம்ளர், அதாவது 200 கிராம் அரிசி தான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் அதையும் ஊற வச்சுட்டு அதை களைஞ்சி எடுத்துட்டு இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இதுக்குமே வந்து 1 டம்ளருக்கு நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேங்க. 5 டம்ளர் தண்ணிக்கு 1.5 டம்ளர் பாலும் 3 டம்ளர் தண்ணியும் விட்டு இப்போ ரெடியாக வச்சுருக்கேன். தயிர் சாதத்துக்குமே வந்து இதை 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு நான் வந்து கடலைப்பருப்பு பூரணம் கொஞ்சம் பண்ணிட்டேங்க. இது வந்து அப்படியே மோதகமாக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. இதில் இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க.
இப்போது நல்லா வெந்து வந்திருக்குங்க. இருந்தாலும் மசிச்சு விட்டுக்கணும். நம்ம சர்க்கரை சேர்த்துட்டா மசிஞ்சு வராது. அதனால் மசிச்சு விட்டுக்கிறோம். நம்ம சர்க்கரை கல்கண்டு எது வேணால் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேங்க. ஒரு பங்குக்கு 1.25 பங்கு அளவுக்கு நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். தித்திப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா 1.5 பங்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் இலக்கம் கொடுத்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு மறுபடியும் நமக்கு குழைவாக வேணும் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் பாலோ சுடுதண்ணியோ சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி திராட்சை இந்த மாதிரி வறுத்து கொட்டிட்டு மறுபடியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதான். இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட ஸ்வீட் ரைஸ் ரெடிங்க.
இப்போ சுண்டல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகாய் இதெல்லாமே தாளிச்சுக்கிட்டேன். ஒரு சிலர் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள்லாம் வந்து எப்பயுமே வெங்காயம் சேர்ப்போங்க. இப்போ பெருங்காயத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சாம்பார் சாதத்துக்கு பொடி வறுத்துட்ருக்கேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நல்லா வேக வச்ச சுண்டல் நான் வந்து தண்ணி வடிச்சிட்டு இதை சேர்த்துட்டேங்க. இதுலேயே நான் உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து உப்பு குறைவாக சேர்த்துருந்தீங்கன்னா மறுபடியும் மேலால் கூட கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே அடுப்பில் சிம்மில் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட சுண்டலும் ரெடிங்க. நான் இன்றைக்கி மசாலா எதுவுமே சேர்க்கலைங்க, ப்ளைன் சுண்டலாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் பூர்ணமும் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த பூர்ணம் வந்து பொட்டுக்கடலை வச்சு தான் நான் செய்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் எடுத்துகிட்டு தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் வந்து நல்லா நெய்லேயே வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வதங்கிடணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் நல்லா தூள் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கணும், வெள்ளத்தூளையும் சேர்க்கணும். உடனே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இதிலே கொஞ்சம் ஏலக்காய் தூளும் கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூர்ண கொழுக்கட்டை எங்கள் பொண்ணு வந்து தான் செய்வாங்க. அப்புறம் இப்போ சாம்பார் சாதத்துக்கும் அரிசி பருப்பு ஊற வச்சுட்டேங்க. காய் எல்லாமே ரெடியாக இருக்குது.
அப்புறம் நீங்கள் நிறைய பேர் என்னை கேட்குறீங்க, சரசம்மா உங்களுக்கு ஹெல்ப்புக்கு எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஹெல்ப்புக்கு இருக்காங்க, ஆனால் இன்றைக்கி எங்கள் சுந்தரி கூட வரல. ஏன்னா விநாயகர் சதுர்த்தினா முகூர்த்தம் இல்லைங்களா, அதனால் வந்து அவங்க இன்றைக்கி லீவு. காலையில் எழுந்திரிச்சு நானே தான் எல்லாமே ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் வந்து பாத்திரமும் கை கை நான் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியே கேமரா திருப்பி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அங்கே வந்து பாத்திரத்தையும் நான் வந்து அப்பப்போ தேய்ச்சிருவேன். இதுக்கடையில் பிள்ளையாருக்கு ரெடி பண்ணுற இருக்கும்போது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வாக்கில் அப்படியே அருகம்புல் எல்லாம் இருக்குது. இனிமேல் தான் ஒவ்வொன்றா செய்யணுங்க. பாத்திரம் வந்து அப்பப்போ நம்ம கொஞ்சம் தேய்ச்சிக்கிட்டால் சிரமம் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் வந்து சமைக்கும் போதே கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சிருவேங்க.
இப்போது சாம்பார் சாதத்துக்கும் ஒரு பக்கம் நான் எல்லாமே கலக்கி வச்சுட்டேங்க. ஃபைனலாக தான் நான் தாளிப்பு கொடுப்பேன். அதனால் காய் எல்லாமே போட்டு நான் அரைச்ச பொடி போட்டு இப்போ வெந்துட்டுருக்குங்க. அந்த பொடி போடுறதா இந்த சாம்பார் சாதத்தோட ஸ்பெஷலே இருக்குங்க. ஆல்ரெடி சாம்பார் சாதம் வீடியோ கொடுத்துருக்கேன். நான் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து தயிர் சாதம் கலக்கிடலாங்க. தயிர் சாதத்துக்கு பாருங்கள், இந்த மாதிரி பாலும் தண்ணியும் ஊற்றி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவைக்கு உப்பு சேர்த்தாச்சுங்க. அடுப்பு சிம்மில் போட்டுகிட்டே கொஞ்சம் பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, இஞ்சி துருவல், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஓரமாக வச்சுருவேங்க. ஃபைனலாக தான் தாளிப்பு கொடுத்து தயிர் சேர்ப்பேங்க. இதுக்கிடையில் வந்து நான் கடலைப்பருப்பு பூரணம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது வந்து மோதகம் பண்ணுறதுக்காக கொழுக்கட்டை மாவோட நான் சேர்த்துட்டேங்க.
கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு தான் பண்ணுறேன். அதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இடியாப்ப மாவில் தான் இப்போ இந்த பூர்ணம் கலந்து விட்டு நான் செய்கிறேங்க. இப்போ தேங்காய் துருவலும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். முன்னாடியே நான் வதக்கி சேர்த்துருக்கேன் பூர்ணத்தில், இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கிட்டேங்க. நம்ம உருட்டியும் செய்யலாம், இந்த மாதிரி அச்சு வச்சும் செய்யலாம். என்கிட்ட அச்சு எல்லாமே இருக்குங்க. இன்றைக்கி வந்து அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் சும்மா 1-2 மட்டும் அச்சில் செஞ்சுட்டு மீதியை நான் உருட்டி தான் வைக்க போகிறேன். இப்போ இதை அச்சுலேயுமே வச்சு இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி பிரித்து எடுத்தால் வந்துடும். இந்த அச்சில் நெய் தடவிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணணுங்க.
வந்து நான் உருட்ட ஆரம்பித்தேன் கொழுக்கட்டைகளும் இப்போ எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வடகம் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன்.
சாம்பார் சாதம் பாருங்கள், நல்லா குழைவாக வெந்திருக்கு. காயெல்லாம் போட்டேன், காயெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. ஃபைனலாக வந்து கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டிட்டேங்க. மேலாலேயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார் சாதம்.
தயிர் சாதத்துக்கு நம்ம முதல்ல மசிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, தயிர் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன்.
தயிர் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். இதை ஓரத்தில் வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுறணும். ஃபஸ்ட்டு மசிச்சு விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம பிரட்டி விடணுங்க. எல்லாத்தோட ஒன்றா சேர்த்து பிரட்டினீங்க அப்படின்னா அந்த தயிர் வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாதத்தோடு சேர்த்து அதுக்கப்புறம் பிரட்டிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம தயிர் ஓரத்தில் சேர்த்தோம் இல்லைங்களா, எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த தட்டில் நெய் தடவிட்டு தான் நான் வேக வைக்கிறேன். நீங்கள் இட்லி பானை ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் இடியாப்ப மாவு நல்லா பதப்படுத்தின மாவுங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க.
இப்போது விநாயகருக்கு பிரசாதம், எங்கள் ஆஃபீஸில் எங்களுக்கு எல்லாத்துக்குமே lunch எல்லாமே இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னும் பூர்ண வச்ச கொழுக்கட்டை மட்டும் ரெடி பண்ணணும். அது எங்கள் பொண்ணு வந்து பண்ணுவாங்க, அவங்க தான் அழகாக செய்வாங்க கொழுக்கட்டை. அதனால் அதை மட்டும் வச்சுட்டேங்க. நல்லா கமகமாக வாசத்தோட ஒரு சாம்பார் சாதங்க. அப்புறம் இனிப்பு சாதம்னு சொன்னேன் இல்லைங்களா, சர்க்கரை போட்டு செஞ்சது அந்த சாதம். கூடவே வந்து சாம்பார் சாதத்துக்கு வடகம் பொரிச்சாச்சுங்க. இப்போ சுண்டலும் ரெடியாக இருக்குது. தயிர் சாதம் கூட, தயிர் சாதத்துக்கு ஒரு நெல்லிக்காய் தொக்கு. இப்போ நான் செஞ்ச மோதகமும் இப்போ ரெடியாக இருக்குங்க. பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் எருக்கம்பூ வச்சு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் இனிமேல் தான் போய் பிள்ளையாரை ரெடி பண்ணணுங்க.
இப்போது பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் மேல் மாவு பிசைஞ்சிட்டேங்க. மேல் மாவுக்கு கொஞ்சமாக வெந்நீர் விட்டு லேசாக உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சுக்கிட்டேங்க. பிசைஞ்ச மாவு வந்து இப்போ எங்கள் பொண்ணு கொழுக்கட்டைகளாக செய்கிறாங்க பாருங்கள். இந்த மாவு வந்து உருட்டிட்டு அதில் சென்டரில் பூர்ணம் ஃபில் பண்ணி இந்த மாதிரி மடிக்கிறாங்க. எங்கள் பொண்ணு வந்து இந்த மாதிரி பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க. அதுவும் பொறுமையாக இந்த மாதிரி கையிலேயே விரித்து ரொம்ப நல்லா செய்வாங்க. எனக்கு இந்த மாதிரி நல்லா விரிக்க வராதுங்க, வெடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை மட்டும் எப்பயுமே எங்கள் பொண்ணு தான் செய்வாங்க. பூர்ணம் வச்ச கொழுக்கட்டையுமே வந்து நான் அச்சில் தாங்க செய்வேன். எனக்கு வந்து கையில் வந்து இந்த மாதிரி விரிக்க வராது. எங்கள் பொண்ணு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக விரித்து செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சதை இப்போ நாங்கள் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோங்க. அவ்வளோதாங்க. இனி சாமி கும்பிட்ற இடத்துக்கு போகலாம் வாங்க. பாருங்கள், எங்கள் பிள்ளையாரும் இப்போ நான் ஓரளவுக்கு அலங்காரம் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டேன். இனி சூடம் ஏற்ற வேண்டியது தாங்க. பிள்ளையாருக்காக வந்து அதிகமாக நான் பூவெல்லாமே வாங்கலை, வீட்டில் இருந்ததை வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு அலங்காரம் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் இருக்க பாதம் அந்த பிள்ளையாரோடு சேர்த்து யோகாம்பாள் சுந்தர் மாமி வந்து 60th பர்த்டேக்கு கொடுத்தாங்க. இந்த வருஷம் அதையுமே வச்சுட்டேன். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி மத்தியானமே நாங்கள் சாமியும் கும்பிட்டுட்டோங்க. சாமி கும்பிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க.
சாந்தி, எல்லாம் நல்லா இருக்காப்பா?
சொல்லுங்கம்மா. சூப்பராக இருக்குமா. சாம்பார் சாதம் செம்ம சூப்பராக இருக்குது.
தேங்க்ஸ்ப்பா.
கொழுக்கட்டை நல்லா இருக்கு.
சரி சரி சரிப்பா, எல்லாம் சாப்பிடுங்க.
கல்கண்டு பொங்கல் செம்மையாக இருக்குது. அது சாம்பார் சாதம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நானும் எங்கள் பொண்ணும் சாப்பிட போகிறோம். இதுக்கடையில் எங்கள் அக்கா பொண்ணை வர சொல்லியிருந்தாங்க, வந்தாங்க. அக்கா பொண்ணும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கும் கொடுத்து அனுப்பினோம். இப்போ நானும் எங்கள் பொண்ணும் கடைசியாக சாப்பிட போகிறோங்க.
இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே செஞ்சு விநாயகர் கும்பிட்டு எல்லாம் வந்து நிறைவாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து நைட்டு டின்னரும் முடிஞ்சிருச்சு. இனி அவ்வளோதான், இனி படுத்தா ரெஸ்ட்டு தாங்க. பாருங்கள், விநாயகர் வந்து இப்போ நைட்டு 8 மணி ஆனால் கூட இன்னும் ஜெகஜோதியாக விளக்கெரிஞ்சிட்டு நல்லா ஜொலிக்கிறாருங்க எங்கள் வீட்டு பிள்ளையார். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் விநாயகர் வழிபட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சு எப்படியெல்லாம் விநாயகர் வழிபட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் சொல்லுங்கள். முழு முதற் கடவுள் விநாயகர் என்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் அருள் புரியணும்னு எல்லாரும் இந்த நேரத்தில் விநாயகர் வேண்டிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.